என்னுடைய வீட்டில் நான் பார் வச்சிருக்கேனே ஐ அப்படின்னு சொல்லுது. இந்த ஒரு பொம்பளையாக சொல்லுவாள் ஐயா. ஜாலியோ ஜாலி, வாட்ட சாட்டமான உயரம், எடுப்பான தேகம், உருண்டு திரண்ட உறுப்புகள், கட்டி அணைத்து கன்னத்தை கடித்து முத்தமிட்டிருக்க. நான் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு YouTube ல ஒரு ஆபாச போட்டோ போட்டுட்டாங்க. இது பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் பார்த்துட்டு என்ன ஒரு மாதிரி கேவலமாக அசிங்கமாக பார்த்தாங்க. அவங்க பார்க்கும்போதே நான் உடை உடுக்காமல் பிறந்த மேனியாக இருக்கிறேனோ என்று கூச வைத்து விட்டது அவர்கள் பார்வை. சமீபத்தில் பல விதமான பிகினி ட்ரெஸ், அதாவது கும்கும் அழகிகள் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, தொட தெரிகிறது, மார்பகங்கள் தெரிகிற அளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீச்சல் குளத்தில் இருந்து <laughs> அதெல்லாம் பொருட்படுத்தாத மகனே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கு. அவன் அப்படியே அழுதுகிட்டே போயிருக்கு. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய். எப்படி சரியா சரியா ஐயா, யோசிங்க ஐயா. இந்த தலைப்பை பார்த்த உடனே நீங்கள் ஏதோ குண்டக மண்டக ஏருக்கு மாறு அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த அம்மா சொன்னதை நான் சொல்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும். பத்து வயதில் மார்பிங் போட்டோ, பள்ளியில் அவமானப்பட்ட நடிகை. இது அவரே சொன்ன தகவல், நான் இட்டுக்கட்டி கற்பனையில் சொன்ன தகவல் அல்ல. அந்த நடிகை பெயர் கேப்ரில்லா. ஆரம்பத்தில் வந்து விஜய் டிவியில் ஒரு நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதல் பரிசு வாங்கினார். உடனே அவருக்கு கலையுலகம் ஏணிப்படியை தூக்கி வச்சிருச்சு. கட கட கடன்னு மேலே போனார். ரெண்டு மூணு சீரியலில் நடித்தார். சீரியலில் நடித்ததுக்கப்புறம் தனுஷோட படங்களில், முக்கியமான விஷயம், தனுஷோட படங்களில் முக்கிய வேடங்கள் நடித்தார் கேப்ரில்லா. அதுக்கப்புறம் இப்போது அடுத்த அப்போ சன் டிவி சீரியல்லையும் கதாநாயகியாக கலக்க போகிறார். விஜய் டிவியில் பல சீரியலையும் நடித்தார் கேப்ரில்லா. இவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு மோசமான அனுபவம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே ஏற்பட்டுருச்சு. அதனால் இப்போ என்ன அனுபவம் ஏற்பட்டாலும் அது என் மனசை பாதிக்கிறதே இல்லை. நான் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு YouTube ல என்னை மார்பிங் பண்ணி ஒரு ஆபாச போட்டோ போட்டுட்டாங்க. இது பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் பார்த்துட்டு என்ன ஒரு மாதிரி கேவலமாக அசிங்கமாக பார்த்தாங்க. அவங்க பார்க்கும்போதே நான் உடை உடுக்காமல் பிறந்த மேனியாக இருக்கிறேனோ என்று கூச வைத்து விட்டது அவர்கள் பார்வை. ஒரு மூணு நாளாக நான் பள்ளிக்கூடத்துக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறம் என்னுடைய ஆசிரியைகள் தேற்றி மாணவிகள் என்னிடம் வந்து கலந்துரையாடி அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். எனவே இந்த மாதிரியான நிகழ்வுகளை நான் பத்தாவது வகுப்பு படிக்கும் போதே சந்தித்து விட்டேன் என்று சொன்னார் கேப்ரியல்லா. இது சொல்லாமே இருந்திருக்கலாம். அவர் ஏன் சொன்னாருங்கிறத நான் விளக்க முடியாது. நான் ரசிகர்களே, ஒன்று சொன்னால் நூறு புரிஞ்சுங்க. ஏன்னா எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இந்த விஷயத்தை ஏன் இப்போ சொல்லணும், அது கேப்ரியல்லாவுக்கு தான் தெரியும். கவர்ச்சி நடிகைகள் பட்டியலில் தமிழ் சினிமாவில் namitha வுக்கு என்று ஒரு இடம் உண்டு. வாட்ட சாட்டமான உயரம், எடுப்பான தேகம், உருண்டு திரண்ட உறுப்புகள், இதனால namitha ஒரு ரவுண்டு வந்தார். அவருக்கும் சரியாக தமிழ் பேச தெரியாது. மச்சான்ஸ் அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பாரு. பத்திரிகையாளருடன் நெருங்கிய உறவு வைத்திருப்பவர் namitha. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல வீரேந்திர சௌத்ரி என்ற தன்னுடைய தனக்கு நெருப்பு நெருக்கமானவரை திருமணம் செய்து கொண்டார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருடைய மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சிது. மார்க்கெட்டு குறையும் போது கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிறது தான் நடிகருடைய விஷயம். அதே மாதிரி அவர் அங்கே குஜராத்துக்கு போகல, அவருடைய சொந்த ஊருக்கு. சென்னையிலேயே வீரேந்திர சௌத்ரியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ சில படங்களையும் நடிக்கிறாரு. சில நிகழ்ச்சிகளுக்கு போகிறதுக்கும் பல லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஓரளவு சென்னையில் ஒரு சேஃப்டியாக இருக்கார் namitha. இதுக்கிடையில் அவர் பாஜகவில் வேறு சேர்ந்தார். பாஜக தீவிர பிரச்சாரமாக பீரங்கியாகவும் மாறினார் namitha. ஆனால் கெட்டியாரத்தனமாக யாரையும் திட்டுறதில்லை. திட்டாமே அப்படி பாஜக பிரச்சார பீரங்கியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் namitha. இப்போ திடீர்னு யாருக்கு namitha மேலே கோபமோ தெரியல, namitha விவாகரத்துன்னு ஒரு செய்தியை போட்டு விட்டாங்க. உடனே பதப்பதைக்கலை, ப பதட்டப்படலை, ஆவேசப்படலை, கோபப்படலை, கூல ஒரு அறிக்கை வெளியிட்டார். யார் இந்த மாதிரி பொய் செய்தியை பரப்புறாங்கன்னு தெரியல சாமி. நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் கூட என்னுடைய கணவர் வீரேந்திர சௌத்ரியுடன் நெருக்கமான படங்களை வெளியிட்டிருக்கேன். அப்படி இருந்து இந்த செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி செய்திகள் வந்து ஆக்ரோஷத்தை தருவதில்லை, கோபத்தை தருவதில்லை. இதே மாதிரி அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரி போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் நாங்கள் விவாகரத்து செய்யவில்லை, செய்ய மாட்டோம் என்று உறுதிப்பட சொல்லியிருக்கிறார் namitha. துபாயில் கீர்த்தி சுரேஷுடன் இர்பான் ஜாலியோ ஜாலி. தலைப்பை கேட்ட உடனே நீங்கள் ஏதாவது விபரீதமாக யோசிச்சிங்கன்னா அதுக்கு பொறுப்பு நான் இல்லை. ஏனென்றால் இந்த செய்தி எப்படி நான் சொன்னேன்னா, இர்பானை கட்டி அணைத்து கன்னத்தை கடித்து முத்தமிட்டிருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இந்த படத்தை இர்பான் வெளியிட்டிருக்கிறார். துபாயில் கீர்த்தி சுரேஷுடன் இர்பான் பல இடங்களை சுற்றி பார்த்திருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார், நான் கீர்த்தி சுரேஷுடன் துபாயை சுற்றி பார்த்தேன், சுற்றுலா சென்றேன்னு சொல்லியிருக்காரு இர்பான். அந்த படத்துல கீர்த்தி சுரேஷ் இர்பான் மீது மிகவும் பாசத்தோடும் நேசத்தோடும் அந்த கன்னத்தில் முத்தமிட்டிருக்காரு. அது எந்த இடத்துல முத்தமிட்டாருன்னு இர்பானுக்கு தெரியும், கீர்த்தி சுரேஷ் தெரியும், நமக்கு தெரியாது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பத்திரிகைக்காரன் இல்லையா, செய்திகளை சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப அந்த உணர்வு ஜாஸ்தி. அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இர்பான் தன்னுடைய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று பாலின தெரிதல் பரிசோதனையை துபாயில் மேற்கொண்டார். துபாயில் மேற்கொண்டது தவறில்லை. ஆனால் துபாயில் மேற்கொண்ட பாலின ஆராய்ச்சியை சென்னையில் வந்து ரகசியத்தை வெளியிட்டார். இது மிகப்பெரிய குற்றம் தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை செய்ததற்காக சென்னையிலே ஒரு மருத்துவமனைக்கு சீல் வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசின் மருத்துவத்துறையினர். தடை செய்யப்பட்ட பாலின அறுவை சிகிச்சை செய்ததற்காக ஒரு மருத்துவமனைக்கு சீல் வைத்திருக்கிற தமிழக அரசு அதை அந்த ரகசியத்தை வெளியிட்ட அரு இர்பான் மீது நடவடிக்கை எடுக்காது ஏன்? இந்த கேள்வியை சரியான கேள்வியா இல்லையாங்கிறத நேயர்களே நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய், எப்படி சரியா? சரியா ஐயா? யோசிங்க ஐயா. மலையாள படத்தில் பெண்களுக்கு வேலை இல்லையே ஏன்? பெண் இயக்குனர் அஞ்சலி மேனன் காட்டமான கேள்வி. பொதுவாகவே கதாநாயகி இல்லை என்றாலும் நிச்சயமா ஒரு டூயட் பாடாத ஒரு கதாநாயகி கூட தமிழ்நாட்டில் சேர்ப்பாங்க. இல்லைன்னா இப்போ ரஜினிகாந்த், ராமராஜன் உள்ளிட்ட பல படங்களை பார்த்தீங்கன்னா இளம் ஜோடி ஒன்று சேர்த்துருவாங்க. எனவே கதாநாயகி இல்லாமல் ஒரு படம் இல்லை, காதல் காட்சிகள் இல்லாமல் படம் இல்லை, டூயட் இல்லாமல் படம் இல்லை என்பது எழுதப்படாத சினிமா சட்டமாக இருக்குது. ஆனால் சமீபத்தில் மலையாள படத்தில் வெற்றி பெற்ற படங்கள் மஞ்சுமல் பாய்ஸ், அப்புறம் இப்போ சமீபத்தில் மோகன்லால் நடித்த படம், எல்லா படத்தும் ஒரு நாலஞ்சு படத்தில் பெண்கள் பாத்திரமே இல்லை, பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் படங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு அங்குள்ள பெண் இயக்குனர் அஞ்சலி மேனன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நடிகர்களுக்கு தான் கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறீங்க, நடிகைகளுக்கு அந்த அளவுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகைகளுக்கு மலையாள படங்களில் உரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் எப்படி? ஆணும் பெண்ணும் சமம் தானே சொல்கிறோம், ஏன் நடிகைகளுக்கு பாத்திரங்கள் அமைப்பதில்லை என்று கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார் அஞ்சலி மேனன். இவரும் ஒரு வெற்றிப்பட இயக்குனர் தான். ஆனால் அங்கே உள்ள இயக்குநர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு புதுமையாக இருக்கட்டுமே என்று சொல்லி பரிச்சாத்தமாக சில படங்களை வெளியிட்டோம், அது சக்சஸ் ஆச்சு. அதாவது சினிமா நேயர்கள், சினிமாவை பார்க்க விரும்புகிறவர்கள் நடிகை இல்லாமல் கூட நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் வந்தால் நாங்கள் பார்க்குறோம்னு நிரூபிச்சிருக்காங்க. அதுதானே ஒழிய முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்ச்சி நடனத்துக்குன்னு ஒரு நடிகை உண்டு, அதே மாதிரி இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதாநாயகியவே கவர்ச்சி நடனம் ஆட வச்சாங்க. இப்போல்லாம் அப்படியா? அதாவது மெச்சூரிட்டி ஆகிட்டார்கள் ரசிகர்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் நடிகைகள் இல்லாத பாத்திரத்தை உருவாக்குறோம் என்று பதில் சொல்லியிருக்கிறார் வெற்றிப்பட இயக்குனர் ஒருவர். இது மலையாள படத்தில் பிரமாசமாக பரபரப்பாக பேசப்படுற விஷயம். ஆண்களை விட பெண்களுக்கு நேரம் அதிகம் தேவைப்படுகிறது, நடிகை ரச்சிதா பேட்டி. இந்த தலைப்பை பார்த்த உடனே நீங்கள் ஏதோ குண்டக மண்டக ஏருக்கு மாறு அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த அம்மா சொன்னதை நான் சொல்கிறேன். ரஷிதா என்ன ஒரு பேட்டியில் சொல்லியிருக்குன்னா, சில நேரங்களில் ஆண்கள் வந்து எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிருவாங்க, பெண்கள் அப்படி இல்லை. இப்போ உதாரணமாக நாம் ஒரு விழாவுக்கு கிளம்பணும் அப்படின்னா ஆண்கள் ஒரு பனியனை போட்டுட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டு அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவாங்க. ஆனால் பெண்களுக்கு ஒழுங்காக சேலை கட்டுறதுக்கே பத்து நிமிஷம் ஆகும். ஏன்னா எனக்கு சேலை கட்ட தெரியாது, எங்கள் அம்மா தான் எனக்கு சேலை கட்டி விடுவாங்க. அதே மாதிரி அந்த ப்ரஷ் பண்ணி அப்புறம் லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் டச் பண்ணுறதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். அப்போது அஞ்சு நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய ஆண்கள் வேலையை பெண்கள் அரை மணி நேரம் எடுத்துக்குவோம் என்று சொன்னார் ரஷிதா. இப்போ ரஷிதா வந்து இரண்டு மூன்று படங்களில் கதாநாயகியாக நடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய கணவனை விவாகரத்து செய்து விட்டார். பிக் பாஸில் கலந்துக்கிட்டு முப்பத்தஞ்சு நாள் இருந்து வெளியே வந்தவர் விஜய் மகேஸ்வரி. இவர் தன்னுடைய கணவனை விவாகரத்து செய்து விட்டார். ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை அவங்க அம்மா கவனிச்சுக்கிறாங்க. அந்த அம்மா சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது, என்னுடைய வீட்டில் நான் பார் வச்சிருக்கேனே ஐ அப்படின்னு சொல்லுது. எந்த ஒரு பொம்பளையாவது சொல்லுவாள் ஐயா? குடிக்கிறவ கூட நான் குடிக்கிறேன்னு வெளியே சொல்ல மாட்டேன். நைஸாக யாரையா விட்டு வாங்கி விட்டு வாங்கிட்டு வர சொல்லி வீட்டில் குடிப்பா. ஆனால் அந்த விஜய் மகேஸ்வரி எங்கள் வீட்டில் பார் இருக்குது, அங்கே வெளிநாட்டு மதுவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, பெரிய பங்களாவான். ஒரு முறை அவன் பையன்கிட்ட கேட்டிருக்கு, எப்படிப்பா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா அவன் பையன் சொல்லியிருக்கான், ஏப்பா ஏமா நீ என்னம்மா லூசாம்மா, நீ பள்ளிக்கூடத்தில் என்னை கிண்டல் பண்ணுறானும்மா, எல்லா பயலும் கிண்டல் பண்ணுறானுங்க, என்ன உங்கள் அம்மா இப்படிலாம் பேசிட்டால, இது உங்கள் வீட்டில் பார்லாம் இருக்காம அப்படின்னு கேட்குறாங்கம்மான்னு சொல்லியிருக்கான். அதெல்லாம் பொருட்படுத்தாத மகனே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கு. அவன் அப்படியே அழுதுகிட்டே போயிருக்கான். சமீபத்தில் பல விதமான பிகினி ட்ரெஸ், அதாவது கும்கும் அழகிகள் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, தொட தெரிகிறது, மார்பகங்கள் தெரிகிற அளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீச்சல் குளத்தில் இருக்குது. அதுவே வலைதளத்தில் செய்தி வெளியிடுது, நான் இப்போது தாய்லாந்தில் குடும்பத்தோடு இருக்கேன், குடும்பத்தோட சுற்றுலாவை ஜாலியாக இருக்கேன், நான் இப்போ வந்து நீச்சல் குளத்தில் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோக்களை வெளியிட்டிருக்கு. ஆனால் நம்ம நண்பர்கள் சிலர்கிட்ட கேட்டேன், எப்பா தாய்லாந்து சொர்க்கம்ப்பா, அதாவது அவ்வளவு ஊரில் வெளிநாட்டில் உள்ளவனும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, ஜாலியாக இருக்கிறதுக்கு, மஜா பண்ணுறதுக்கு தாய்லாந்து தான் போவோம், பர்டிகுலராக பேங்காக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கும் விஜய் செய்திக்கும் சம்மந்தம் கிடையாது. சம்மந்தம் இருந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இசையமைப்பாளர் அனிருத்துடன் கீர்த்தி சுரேஷ் டேட்டிங்கா? இசையமைப்பாளர் அனிருத்து விளையாட்டு பையன், ஜாலியான பையன், நயன்தாரா த்ரிஷா உள்பட எல்லாரோடையும் ஜாலியாக இருந்தவர் தான். படங்களை கூட வெளியிட்டார். அவர் அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டார், ஏன்னா விளையாட்டு பிள்ளை இல்லையா. சமீபத்தில் கீர்த்தி சுரேஷ் அனிருத்துடன் டேட்டிங் இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதை பற்றி கீர்த்தி சுரேஷ் அப்பாட்ட கேட்டால், அதெல்லாம் பொய்ங்க, இஷ்டத்துக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க, நான் மறுத்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க என்று வருத்தப்பட்டார் கீர்த்தி சுரேஷுடைய தந்தை. ஆனால் சமீபத்தில் வருண் தவானுடன் லிப்லாக் கிஸ் படத்தில் நடித்திருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இது அவருக்கு முதல் படம். முதல் படம்னா இந்தி படம் என்பதால் தன்னுடைய நிபந்தனையெல்லாம் தவிர தளர்த்தி கொண்டு நடிகர் இந்தி நடிகர் வருண் தவானுடன் லிப்லாக் காட்சி, அது மட்டும் இல்லாமல் படுக்கையறை காட்சிகளில் கொஞ்சம் லிபரலாக நடிச்சிருக்காரு கீர்த்தி சுரேஷ். இதற்கு பின்னர் தான் அவரை பற்றிய டேட்டிங் செய்திகள் அதிகமாக உலா வருகின்றன. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.